கௌதம் செல்ல இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸ் ஆதரவு வந்துட்டாங்க. நம்ம கௌதம் வந்து யோசிச்சிட்டே இருக்காங்க. Indira இவங்களெல்லாம் என்ன பண்ணலாம், யாரா அமிச்ச ஆளுங்க, சொல்லுங்கடா சொல்லுங்கடாங்கிற மாதிரி அதிரடியாக வந்து பேசுகிறாங்க. அதெல்லாம் போட்டு Indira இவ என்னமோ பண்ணிட்டு போயிட்டாங்க, ஆனால் சர்டிஃபிகேட்லாம் போயிடுச்சு, இனிமேட்டு நீங்கள் எப்படி வந்து எக்ஸாம்லாம் எழுதி கடைசியில் வந்து எதுவும் இல்லாமல் போயிடுச்சேங்கிற மாதிரி வருத்தப்பட்டு பேசும்போது சின்னத்தை நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அது எல்லாம் போலி, என்னது அது எல்லாம் போலியா, என்னடா நினச்சிக்கிட்டு இருக்கேன்னு சொல்லி கீழே இருக்கிற மூணு பேர் வந்து ஆஃபீஸராக வந்தாங்களே அவங்களாம் ஒவ்வொருத்தராக வந்து அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. செம காமெடியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். எழுத படிக்க கூட தெரியல, நீங்களாம் ஆஃபீஸராடா அப்படின்னு சொல்லி கன்னத்திலே பொழிச்சு பொழிச்சுன்னு அடிக்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம கௌதம் வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். Indira வந்து காதை பிடிச்சி துருவுறாங்க. யார் சொல்லி இங்கே வந்தேன், எனக்கு தெரிஞ்சே ஆகணும், அச்சச்சோ அதெல்லாம் ஒரிஜினல் இல்லையா, இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி ராகினி வந்து கேவலமாக வந்து யோசிச்சுட்டு அப்படியே தூக்குறாங்க. மரியாதையாக சொல்லுங்கடா, டேய் நீங்கள் மூணு பேரும் என்ன பண்ணுறீங்கன்னா என்னை தள்ளி விட்டுட்டு அப்படியே ஓடிருங்கன்னொன்னே அப்படியே ராகினி வந்து பின்னாடி தள்ளி விட்டுட்டு அப்படியே குடு குடுன்னு எஸ்கேப் ஆயிடுறாங்க. ராகினியத்தை நல்லபடியாக வந்து அவங்கள எஸ்கேப் ஆகி விட்டீங்க போல இருக்கு. என்ன சொன்னீங்க? இல்லாத்த உங்கள் நல்ல மனசை புரிஞ்சுக்கிட்டதுக்கு நான் என்ன சொல்கிறதுன்னு தெரிலங்கிற மாதிரி Indira வந்து காமெடி பண்ணுறாங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து Indira வந்து பாட்டமாயி ரூம்குள்ளே உட்காந்து யோசிச்சுட்டே இருக்காங்க. காஃபி போட்டு எடுத்துகிட்டு வராங்க நம்ம கௌதம். இது ஏன் கையால் போட்ட காஃபி, நீ குடிக்கிறியா இல்லையா அப்படின்னு சொல்லி கௌதம் வந்து கேட்டோன்னே, காஃபியெல்லாம் நல்லா தான் இருக்கு, என் மனசு தான் சரியில்லை அப்படின்னு சொல்லி ரொம்ப ஃபீலிங்காக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம Indira. என்ன ஆச்சு உனக்கு? பின்ன இந்த ஊருக்கு வந்ததுலேருந்து ஆறு மாதம் கிட்ட ஆக போகுது. அப்படி இருக்க சூழ்நிலை ஒவ்வொரு பிரச்சனையும் வந்து ஜேபியால் தான் வந்துகிட்டு இருக்கு. ஆனால் ஜேபியை நம்ம ஏதாவது சொல்ல முடியுமானா சொல்ல முடியாது. ஏன்னா ஊரில் வந்து பெரிய மனுஷன். அப்படி இருக்க சுச்சுவேஷனில் நம்ம என்ன தான் செய்ய போகிறோம்னு தெரிலங்கிற மாதிரி பட்டத்தின் உச்சத்தில் இருக்காங்க அந்த இடத்துல. ஆதாரம் வேணும் இல்லை அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் கோஇன்சிடெண்ட்டாக நம்ம இந்திராவும் கௌதமும் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஆதாரம் வேணும் தான், ஆனால் ஜேபிக்கு எதிராக ஆதாரத்தை திரட்டுறது அப்படியெல்லாம் ஒன்றும் முடியாத காரியம். ஏன் அலமேலு அம்மாவை பிடிச்சி விசாரிச்சா இதுக்கு பின்னாடி ஜேபி தான் இருக்காங்க, அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் புரிய வச்சுட்டா போதும், அதுக்கப்புறமேட்டுக்கு அம்மா வந்து விஸ்வரூபம் எடுத்துட மாட்டாங்களா, சரி எதுவாக இருந்தாலும் பண்ணிக்கலாங்கிற மாதிரி தான் அதிரடியாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம இந்திராவும் கௌதமும். ஒரு பக்கம் உச்சகட்ட கோபத்தில் வந்து இருக்காங்க நம்ம அலமேலும் அவங்க ஹஸ்பண்டும். நம்மளை போய் அடிக்கிறாங்களே, இங்கேருந்து நம்ம எப்படி இருந்தாலும் தப்பிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சாப்பிட்டுட்டு ஊரை விட்டு கிளம்பலான் இருக்காங்க. அடுத்த நாள் காலையில் பொழுது வந்து விடியுது. நம்ம ராமச்சந்திரன் வந்து ஹாலில் உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. Indira அவங்க அம்மா எல்லாரும் வந்து பேசிகிட்டு இருக்கிறப்ப கதிர் வந்து சொல்கிறாங்க, பிரச்சனை Indira தேடி வருதா இல்லை Indira தேடி தான் பிரச்சனை வருதா ஒன்றும் புரியலங்கிற மாதிரி நல்லவன் மாதிரி கதிர் வந்து அந்த இடத்துல பர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்காங்க. இவ்வளோத்துக்கும் காரணம் கதிரும் நம்ம ராகினியும் தான். ஆனால் Indira இந்த வீட்டில் இருக்கிற வரைக்கும் ஏதாவது ஒரு நல்ல காரியம் நடந்திருக்கான்னு சொல்லி கதிர் வந்து அநியாயமாக வந்து பழி போட்டு பேசிகிட்டு இருக்காங்க.
பார்த்தீங்களா என் பொண்ணு Indira எவ்வளோ கஷ்டப்பட்டு ஒவ்வொரு காரியத்தையும் வந்து பார்த்து பார்த்து பண்ணிகிட்டு இருக்கா. ஆனால் மாப்பிள்ளை நீங்கள் போய் இப்படியெல்லாம் பேசுகிறீங்களேன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சந்திரா வந்து பேசுகிறாங்க. நம்ம இந்திராவோட அம்மா அப்பான்னு பார்த்து என்னையே குறை சொல்லிக்கிட்டு இருக்கீங்களே, இந்திரானால ஒரு நல்ல காரியம் நடந்திருக்கா அப்படின்னு சொல்லும்போது நாங்கள் இங்கே இருக்கிறது உங்களுக்கு பிடிக்கல. ஆமாம் பிடிக்கல, இப்போ என்னங்கிறீங்க அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் ஏன் இவ்வளோ வந்து துடிப்பாக வந்து பேசிக்கிட்டு இருக்கீங்க? என்ன மாமா அப்புறம் எதுவும் கண்டுபிடிச்சிட போகிறேன், சும்மானு இருங்க, இங்கே யார் யார் என்னென்ன சூழ்ச்சி பண்ணுறான்னு தெரியாமையா போச்சு எனக்கு அப்படின்னு சொல்லும்போது கதிர் வந்து கடுப்பாயிட்டாங்க. நான் என்னமோ தப்பு பண்ணுற மாதிரி நீ என்ன கண்டுபிடிக்கிறேன்னு சொல்கிறியா? இல்லையே, நான் தப்பு பண்ணுறவங்கள தானே சொன்னேன், நீங்கள் எதுவும் தப்பு பண்ணி மாட்டிக்க போகிறீங்களா சொல்லுங்க மாமா அப்படின்னு சொல்லி காமெடி பண்ணுறாங்க நம்ம Indira. அந்த இடத்துல அல்டிமேட்டாக இருந்துச்சுன்னே சொல்ல அந்த சீன்லாம். பாத்தியாப்பா இவ என்னென்னலாம் பேசிக்கிட்டு இருக்கான்னு, இந்த வீட்டில் நான் எவ்வளோ பெரிய ஆள், டேய் கதிரே அதை நம்ம மட்டும் சொல்லக்கூடாதுடா, நம்ம சுற்றி இருக்கிறவங்க எல்லாரும் வந்து சொல்லணும். அதுக்கு என்ன பண்ணணும், நம்ம எப்படி நடந்துக்கிறோன்னு பொறுத்து தான் பேர் கிடைக்கும். இது ஏன் நான் சின்ன பிள்ளைத்தனமாக உனக்கு சொல்கிறேன்னா கதிரே எனக்கும் தான் தெரியுமே அப்படின்னு சொல்லி நம்ம கௌதமும் காமெடி பண்ணுறாங்க. உன்னால தான்டா அந்த வீட்டில் இவ்வளோ பிரச்சனையும் வந்துகிட்டு இருக்குன்னு அந்த இடத்துல சொல்லிகிட்டு இருக்காங்க. இவன் ஆர்வ கோளாறு பட்டு என்னையும் கோத்து விட்டுருவானோங்கிற மாதிரி ராகினி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. சின்னத்தை இதெல்லாம் உங்களோட ட்ரைனிங்கா தெரியாமையே போச்சு, அடுத்த வாட்டி வந்து ட்ரைனிங் கரெக்டாக பண்ணுங்க, அப்போ தான் நான் கதிர் மாமா வந்து பேசும்போது கெட்டிக்காரத்தனமாக பேச முடியும், இப்போ இதுக்கு என்ன வம்பிழுத்துட்டு இருக்கீங்க, அதெல்லாம் ஒன்றும் வேணாங்கிற மாதிரி அந்த இடத்துல ராகினி வந்து சமாளிக்க பார்க்குறாங்க. ஒன்று வந்து சந்திரா அம்மா வந்து கடுப்பாயிட்டாங்க. இந்திராக்கும் எனக்கும் ஒரே கெட்ட பேர் தான் வந்துக்கிட்டு இருக்கு, இந்த குடும்பத்துக்காக நாங்கள் எவ்வளோ தான் செஞ்சாலும் பத்தலை பத்தலைங்கிறாங்க. கேட்டால் இந்திரானாலையும் என் பொண்ணாலையும் மட்டும்தான் பிரச்சனை வருதுன்னு சொல்லிகிட்டு இருக்காங்கங்கிற மாதிரி வேதனையோடு இருக்காங்க. நீங்களே சொல்லுங்கள் ராமச்சந்திரன், நான் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி கௌதமோட அப்பா கிட்ட வந்து பேசுகிறாங்க. நம்ம இந்திராவோட அம்மா, நீங்கள் எங்கேயும் போவேணாம், ஜெயா வரட்டும், எதுவாக இருந்தாலும் பேசிக்கலாம், நம்ம எல்லாம் ஒரே குடும்பம், கூட்டு குடும்பம்னா என்ன, நீங்கள் சம்மந்திங்கிற முறையாக இருந்துச்சுன்னா இந்த வீட்டில் தங்குறது அந்நியம்னு ஃபீல் பண்ணலாம். ஆனால் நான் உங்களை சொந்த தங்கச்சியாக தான் பார்க்குறேன். அப்படி இருக்க சூழ்நிலையில் நீங்கள் எதுக்கு போகணும், தங்கச்சிங்கிற உரிமையில் தாராளமாக இங்கே தங்கலாமேங்கிற மாதிரி ராமச்சந்திரன் வந்து அல்டிமேட்டாக பேசுகிறாங்க. மாமா உங்களுக்கு நல்ல மனசு நீங்கள் சொல்கிறீங்க, உங்களை மாதிரி எல்லாருக்கும்லாம் இருக்கணும்ல அப்படின்னு சொல்லி காமெடி பண்ணுறாங்க நம்ம Indira. அதுக்கப்புறம் அவங்க கிளம்பலான் இருக்காங்க. இதுதான் சரியான சந்தர்ப்பம், நம்ம இங்கேருந்து எஸ்கேப் ஆகணும், இல்லைன்னு வச்சுக்கிங்க அப்புறம் கஷ்டம்னு சொல்லி டக்கு புக்குன்னு எல்லா ஜாமானையும் வந்து பேக் பண்ணிவிட்டு அப்படியே கிளம்பலான் இருக்கிறப்ப ஜேபியோட அசிஸ்டண்ட் வந்து பார்த்துட்றாங்க. கோ இன்சிடெண்ட்டாக நம்ம இந்திராவும் கௌதமும் அலமேலு வீட்டுக்கு வந்து வராங்க. வந்து பார்த்தா வீடு பூட்டி இருக்கு. அக்கம் பக்கம்லாம் விசாரிச்சா பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி தான் போனாங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. இங்கேருந்து நம்ம தீவிரமாக தேடினா எப்படி இருந்தாலும் கண்டுபிடிச்சிடலாங்கிற மாதிரி தான் Indira வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஜேபியோட அசிஸ்டண்ட்லாம் பார்த்ததுனால ஐயோ இவங்க கையில் மாட்டணும் அப்புறம் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு குடு குடுன்னு வந்து அலமேலும் அவங்க ஹஸ்பண்டும் வந்து ஓடிக்கிட்டே இருக்காங்க. ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜுக்கு மேலே அலமேலும் அம்மாவனால் ஓட முடியல, அவங்க வந்து மாட்டிக்கிட்டாங்க. அச்சச்சோ உன்னை விட்டுட்டு என்னால் போகவும் மனசு வரலையே, சரி பரவாயில்ல எதுவாக இருந்தாலும் சமாளிப்போம்னு அவங்க ஹஸ்பண்டை போட்டு ஜேபியோட அசிஸ்டண்ட்லாம் அடி அடின்னு அடிக்கிறாங்க அந்த இடத்துல. கரெக்டாக கௌதம் வந்துடுறாங்க. கௌதம் வந்து டிஸ்மிஷன் பண்ணி எல்லாரையும் வந்து அடித்து தூக்கி எறிகிறாங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். கௌதம் வந்துட்டாங்க, நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, நீங்கள் கொடுக்குற குழுவை நம்பி தான் அடுத்த கட்டம் நாங்கள் எப்படி போக போகிறோம் ஏது போக போகிறோம்னு எங்களுக்கே நல்லா தெரியுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம Indira. அப்போன்னு பார்த்து ஜேபியோட அசிஸ்டண்ட்லாம் ஏதோ ஏதோ பொருள்லாம் வந்து எடுக்கிறாங்க. ஒரு பக்கம் கௌதம் இது எல்லாத்தையும் வந்து சமாளிச்சிருவாங்க. அது மாதிரி காட்டி இந்த எபிசோட் வந்து அல்டிமேட்டாக வந்து முடிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம். வேறு லெவலில் மாசம் பண்ணிட்டாரு நம்ம கௌதம் சண்டை காட்சியில்.